ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான வாழைக்காய் பெப்பர் கிரேவி தாங்க பார்க்க போறோம். எப்பவுமே வாழைக்கால கூட்டு, பொரியல் இல்லைன்னா சாம்பார்ல போடுறது அந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருப்போம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இட்லி தோசையோட, சாதத்தோட, சப்பாத்தி பூரியோட வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. வாழைக்காய் சாப்பிடும் போது அப்படியே நமக்கு அந்த சிக்கன் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். சூப்பரா இருக்கும். வீட்டில் நான்வெஜ் சமைக்க முடியாத டைம்ல இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சூப்பரான வாழைக்காய் பெப்பர் கிரேவியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் கடாயில ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் கல்பாசி, சின்னதா ஒரு மராட்டி மொக்கு, அஞ்சு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். இதோடவே ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்ப நம்ம சேர்த்த மசால் பொருள் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. நல்லா வாசமும் வர ஆரம்பிக்குது. இப்ப நம்ம வறுத்த எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். நல்லா நைஸா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, நம்ம மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த பவுல்ல சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன்னு செம வாசமான ஃப்ரெஷ்ஷான மசாலா பொடிங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். இந்த பொடியை நீங்க சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு வைக்கும் போதும் யூஸ் பண்ணிக்கலாம். காளான் கிரேவி எல்லாம் செய்யும் போதும் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கும். இப்ப அதே மிக்சி ஜார்ல ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். தக்காளியும் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன், இருக்கட்டும். நான் இன்னைக்கு கிரேவி செய்யறதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வாழைக்காவை தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப சன்ன சன்னமா கட் பண்ணாம ஓரளவு மீடியம் திக்னஸ்ல இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப இருக்கட்டும். இப்ப அதே கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ண வாழைக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். வாழைக்காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வாழைக்காவை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் வாழைக்காவை நல்லா வறுத்துட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு வாழைக்காவை நல்லா வறுத்துட்டு வெளியே எடுத்துருவோம். இப்போ நம்ம வாழைக்காய் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ இதை வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி வாழைக்கால உப்பு மிளகா பொடியெல்லாம் சேர்த்து வறுத்துட்டு நம்ம கிரேவியோட ஆட் பண்ணும்போது இன்னுமே டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க. இப்போ நம்ம வறுத்த வாழைக்காவை வெளியே எடுத்துட்டேன். இப்போ அதே கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விடணுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயத்தை வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். தக்காளி பேஸ்டையும் சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்திருக்கேங்க. நீங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச பொடியையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, நம்ம சேர்த்த பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரை அலசி, தக்காளி அரைச்ச மிக்சி ஜாரை அலசி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். கிரேவி இந்த திக்னஸ்ல இருக்கு. நமக்கு கொதிச்சு வரும்போது இன்னுமே கொஞ்சம் கெட்டியாகும். அப்படியே மூடி போட்டு வச்சிடலாங்க. நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். பாருங்க, நம்ம கிரேவியை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிருந்தேன். நல்லா தலை தலைன்னு கொதிச்சிட்டு இருக்குங்க. நல்லா ஆயில் செப்பரேட் ஆகி வந்திருக்கு. இந்த டைமிங்ல நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற வாழைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேலேயே கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மறுபடியும் மூடி போட்டு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் விட்டுறலாங்க. நம்ம கிரேவியோட வாழைக்காய் நல்லா கொதிக்கும் போது உப்பு காரம் டேஸ்ட் எல்லாம் இறங்கி செம டேஸ்டா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்க, நான் ஒரு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். நல்லா கொதிச்சு ஆயில் எல்லாம் சூப்பரா செப்பரேட் ஆகி நம்ம கிரேவி தயாராயிடுச்சு. ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான சூப்பரான வாழைக்காய் பெப்பர் கிரேவி சூப்பரா தயாராயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சாதத்தோட, சப்பாத்தியோட, பூரியோட வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. நீங்களும் இதே போல ருசியா வாழைக்காய் பெப்பர் கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்க. நான்வெஜ் சமைக்க முடியாத டைம்ல இந்த கிரேவி ரொம்பவே சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த கிரேவிக்கு ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சு சேர்த்திருக்கோம். அதுதான் ஹைலைட்டேங்க. ரொம்ப சூப்பரா நல்ல வாசமா இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.